ஒரு கட்சி நினைவு வரும். ஆனா இந்த கொடியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன நினைவு வரணும்? சிவபரமாத்மாவுடைய நினைவு வரணும். அதுக்காக சிவபரமாத்மாவை ஏன் நினைக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு உலகத்துல எல்லா இடத்துலயும் துக்க அசாந்தி நிறைய இருக்கு. போட்டி பொறாமைகள், எல்லார்கிட்டையும் இந்த வேண்டாத எண்ணங்கள் நிறைய பரவிட்டு இருக்கிறதுனால இந்த இது வந்து சொர்க்கமா இருந்த பாரதம் இன்னைக்கு நரகமா இருக்கு. இந்த நரகமான பாரதத்தை சொர்க்கமா ஆக்கிறதுக்காக சிவபரமாத்மா இந்த உலகத்துல அவதாரம் பண்ணி இது எண்பத்தி ஒன்பதாவது சிவராத்திரி ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து சிவனுடைய கொடியை நம்ம ஏத்துவோம். அதே எல்லாருடைய துக்க அசாந்தி போகணும், எல்லாருக்கும் சுக சாந்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த கொடி முன்னாடி இப்ப உறுதிமொழியை உறுதியா எடுக்க போறோம். அதனால எல்லா சாமியார்கள் மற்றும் விஐபிகள் அனைவரும் இந்த கொடிக்கு முன்னாடி வ- வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இந்த கொடியேற்று விழாவிற்காக அனைத்து சுவாமிஜிகள், முக்கியமாக இந்த சுவாமிஜி சிறப்பாக இந்த கீதை சாராம்சம் பற்றி கலந்துரையாடல் கலந்து கொண்ட அனைத்து சுவாமிஜிகளும் முன்னாடி வாங்க. சோ சுவாமிஜிகள் அனைவரும் வந்து சேர்ந்த இந்த கொடியை நாம ஏற்றி வைக்க இருக்கின்றோம். அனைத்து சுவாமிஜிகளும் முன்னாடி வாங்க. அனைவரும் வந்து சேர்ந்து பரமாத்மாவினுடைய புனித கொடியை ஏற்றக்கூடிய நேரம் இது. நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து பரமாத்மாவினுடைய புனித கொடியை ஏற்றி வைக்கலாம். சோ இப்ப எல்லாருமே சேர்ந்து சகோதரி ராஜயோகினி கோகிலா அவர்கள் மற்றும் அனைத்து ஆன்மீக முக்கியஸ்தர்கள் ஒன்று சேர நாம கொடியேற்றலாம்.
பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே,
பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே,
ஏற்றி வைப்போமே. மண்ணில் சொர்க்கம் படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. மண்ணில் சொர்க்கம் படைக்க வந்த கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. உலகிற்கெல்லாம் தந்தை ஒரு சிவனே, உயர்வு தாழ்வு நீக்க வந்தாரே. உலகிற்கெல்லாம் தந்தை ஒரு சிவனே, உயர்வு தாழ்வு நீக்க வந்தாரே. உயர்ந்து பறக்கும் அவர் கொடியை போலே நம் வாழ்வை உயர்த்திட வந்தாரே. உயர்ந்து பறக்கும் அவர் கொடியை போலே நம் வாழ்வை உயர்த்திட வந்தாரே. ஞானச் சுடரை ஏற்றி வைக்கும் கொடியை ஏற்றி வைப்போமே. ஆ, ஞானச் சுடரை ஏற்றி வைக்கும் கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே. பரமாத்மா சிவனின் பொன்னான கொடியை ஏற்றி வைப்போமே, ஏற்றி வைப்போமே.
ஓம் சாந்தி. நம்ம எவ்வளவு நேரம் பரமாத்மாவுடைய நினைவுல இருந்து இப்ப அனைவரும் ஒரு சேர பரமாத்மாவுடைய புனித கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய பொன்னான நேரம் இது. சோ எல்லாருமே ஒரு கரம் கொடுத்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர, அனைத்து சுவாமிஜிகளும் ஒன்று சேர பரமாத்மாவுடைய புனித கொடி ஏற்றிருக்கிறோம். சோ அதன் தொடர்ச்சியாக இப்ப பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களுக்கு நம்ம யாரெல்லாம் பெயர் சொல்லியிருந்தோமோ அவங்க எல்லாருமே எல்லாருமே உங்களுடைய ஷால் போட்டுக்கோங்க. ஷால் போட்டு அந்தந்த ஜோதிலிங்கம் முன்னாடி நிக்கலாம். முதலாவதாக சோமநாத் முதலாவதாக சோமநாத் ஜோதிலிங்கத்துல பிரபா ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள், கயல் அரசன் அவர்கள், இரா ரவிச்சந்திரன் அவர்கள் மற்றும் அசோகன் அவர்கள் மற்றும் திரு ஐயப்பன், மாமன்ற உறுப்பினர் திரு ஐயப்பன் அவர்கள், இவங்க எல்லாருமே சோமநாத் ஜோதிலிங்கத்தில் குத்துவிளக்கு ஏற்றி துவக்க வைக்க இருக்கிறாங்க. இந்த ரிப்பன் கட் பண்ணி எல்லாருமே ஒரு சேர ரிப்பன் கட் பண்ணி இந்த ஒரு நல்ல நேரத்துல சோமநாத் மற்றும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க விழாவையும் ஒரு சேர ஒன்று சேர ஏற்றுறாங்க நம்முடைய அன்புக்குரிய துணை மேயர் திருமதி மேரி பிரின்ஸ்லதா அவர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் பிரபாஜி ராமகிருஷ்ணன் அவர்கள், கயல் அரசன் அவர்கள், திரு ரவிச்சந்திரன், டாக்டர் அசோகன் அவர்கள், திரு ஐயப்பன் அவர்கள் எல்லாருமே ஒரு சேர அப்படியே அடுத்தடுத்த லிங்கத்துல யாருடைய பெயர் வாசிக்கப்பட்டிருக்கு நீங்க கொஞ்சம் எல்லாருமே அந்தந்த லிங்கத்துல போயிடலாம். அந்தந்த லிங்கத்துல நீங்க போய் நின்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்தந்த லிங்கத்துல பெயர் எழுதப்பட்டவர்கள் சொல்லப்பட்டவர்கள் அந்தந்த லிங்கத்துல ஏற்றலாம். அடுத்து அதே போல மல்லிகார்ஜுனர், தவத்திரு பால பிரஜாபதி அடிகளார், சிவ பிரபாகர் அவர்கள், திருமதி கோசலை அவர்கள், திரு ராஜேஷ், திரு டாக்டர் செந்தில் அவர்கள், அட்வொகேட் சுவாமிநாதன் அவர்கள். மல்லிகார்ஜுனர் முன்னாடி, மல்லிகார்ஜுனர் முன்னாடி தவத்திரு பால பிரஜாபதி அடிகளார், சிவ பிரபாகர் அவர்கள், திருமதி கோசலை அவர்கள், திரு சிதம்பரம் என்ற ராஜேஷ் அவர்கள், டாக்டர் செந்தில் அவர்கள், அட்வொகேட் சுவாமிநாதன். மல்லிகார்ஜுனர் முன்னாடி குத்துவிளக்கேற்ற, அடுத்து மல்லிகார்ஜுனர் முன்னாடி குத்துவிளக்கேற்ற முக்கியஸ்தர்கள் அழைக்கின்றோம். அப்படியே நீங்க சோமநாத் ஏத்துறவங்க அப்படியே அடுத்தடுத்து நீங்க அப்படியே போயிடுங்க. அப்பதான் நம்ம மற்ற முக்கியஸ்தர்கள் உள்ள நுழைய முடியும். ஏன்னா இடம் சின்னதா இருப்பதனால அப்படியே நீங்க அடுத்த ஜோதிலிங்கத்துல போயிடலாம். மல்லிகார்ஜுனர் அடுத்து மகாகாளேஸ்வரர் தவத்திரு சுவாமி ஸ்ரீமத் பத்மானந்த சரஸ்வதி அவர்கள், திரு பெரிய குலைக்காதர் அவர்கள், திரு தனசேகர் அவர்கள், திருமதி சகிலா அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர். இவங்க எல்லாரும் மகாகாளேஸ்வர்ல மகாகாளேஸ்வர்ல குத்துவிளக்கு ஏத்துறீங்க. மகாகாளேஸ்வர் குத்துவிளக்கு ஏத்துறவங்க மகாகாளேஸ்வர் முன்னாடி வாங்க. சுவாமி ஸ்ரீமத் பத்மானந்த சரஸ்வதி அவர்கள், திரு பெரிய குலைக்காதர் அவர்கள், தென் தமிழக பசு பாதுகாப்பு விஸ்வ இந்து பரிஷத் அட்வொகேட் திரு திரு தனசேகர் அவர்கள், இந்து தமிழர் கட்சி. அடுத்து திருமதி சகிலா அவர்கள் மகாகாளேஸ்வர்ல குத்துவிளக்கு ஏற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ஓங்காரேஸ்வர்,
அடுத்ததுக்கு அடுத்தது மகா காளீஸ்வரர், மகா காளீஸ்வரருக்கு அதுல விளக்கு இருக்குது, அங்கேயே விளக்கு
அவங்க வெளியே வர சொல்லுங்க. ஓங்காரேஸ்வர் திருமதி தவத்திரு சுவாமி நீலகண்டாமிருத சைத்தன்யா அவர்கள், திரு சதீஷ் கிருஷ்ணா அவர்கள், திருமதி காந்திமதி வேலப்பன் அவர்கள், திரு அருள் கண்ணன் அவர்கள், திரு காந்தி அவர்கள், திரு சிதம்பரநாதன் அவர்கள். வாங்க எல்லாருமே.
கிருஷ்ணேஸ்வரர் கிருஷ்ணேஸ்வரர் கேதார்நாத்ல முத்து கணேஷ் அவர்கள், கேதார்நாத் முத்து கணேஷ் அவர்கள், திரு கனகராஜ் அவர்கள். கேதார்நாத்ல முத்து கணேஷ் மற்றும் கனகராஜ் அவர்கள். ஓம்காரேஸ்வர் திரு காந்தி மற்றும் திரு சிதம்பரநாதன்.
நமக்கு என்னது
இப்பதான் வந்து
ஒண்ணுதான் ஏத்தணும். சும்மா பெரிய அதெல்லாம் பிடிச்சி ஏத்திட்டு இருக்காங்க. அந்நேரம் போல உங்களுக்கு ஒரு அதிகாரம் தான்.
இல்ல இல்ல, நான் சும்மா சொன்னேன். அவன் தான் கூப்பிட்டு நாங்க அப்படி சொல்லலையே.
வேணா கூட ரெண்டை ஏத்துங்க. இப்ப என்ன
கேதார்நாத் திரு முத்து கணேஷ் அவர்கள், திரு கனகராஜ் அவர்கள். கேதார்நாத்ல திரு முத்து கணேஷ், திரு கனகராஜ். திரியம்பகேஸ்வர் திரு அட்வொகேட் திரு ராஜகோபால் அவர்கள், திரு தர்மலிங்கம் உடையார் அவர்கள், திரு விஸ்வநாதன், திரு உத்தரகிருஷ்ணன் அவர்கள். திரியம்பகேஸ்வரர்ல திரு அட்வொகேட் திரு ராஜகோபால், திரு தர்மலிங்கம் உடையார் அவர்கள், திரு விஸ்வநாதன், திரு உத்தரகிருஷ்ணன் அவர்கள். எல்லாம் முடிஞ்சு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இருக்கு, யாரும் போயிட வேண்டாம். குத்துவிளக்கு ஏற்றி முடிச்சு ஸ்டேஜ் நிகழ்ச்சி, மேடை நிகழ்ச்சிகள் இருக்குது, இரவு உணவு இருக்குது. விருந்தினர்கள் எல்லாருமே தேவிகளின் தத்ரூப தரிசனம் இருக்கு. எல்லாத்துக்கும் முதல்ல தேவிகளின் தத்ரூப தரிசனம் எல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும். நடன நிகழ்ச்சிகள் இருக்கு. குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. ஆகையினால விஐபி எல்லாருமே டீ குடிச்சிட்டு எல்லாருமே மேடை நிகழ்ச்சி வந்து உட்காரலாம். வைத்தியநாதர் திரு அட்வொகேட் திரு திரு காந்தி அவர்கள், திரு வளவன் அவர்கள்.